ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் வந்து தொகுதி ரெண்டில் இயல் ஆறு, ஸோ அதாவது கதிர் ஒளியியல், அதில் வந்து குருவினாவோட ஃபஸ்ட் ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் என்றால் என்ன? ஸோ இது வந்து ஒளி எதிரொலிப்பினால் ஒளி விலகல்னா ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம கேட்டிருக்க வந்து ஒளி எதிர் எதிரொலிப்பினால், இது வந்து ரெண்டாவது பக்கத்தில் இருக்க ஆன்சர். ஸோ ரெண்டாவது பக்கத்தில் பாருங்கள், ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம். படுகதிரின் திசை திசைக்கும் எதிரொலிக்கப்பட்ட கதிருக்கும் இடையே உள்ள கோணத்திற்கு எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் என்று பெயர். ஸோ அதான் D is equal to one eighty minus two I. So அதாவது இதுதான் வந்து படுகதிர். ஏ அப்படிங்கிறது ஓ அப்படிங்கிற தளத்தில், எக்ஸ்ஒய் அப்படிங்கிறது தளம். ஸோ ஏ ஓ ஓ பாயிண்டில் அடிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை அன்டிவியேட்டட், அதாவது எங்கேயுமே விலகல் அடையலை அப்படின்னா என்ன போகும்? சி பாத்தில் போகும். ஸோ எதிரொலிச்சதுனால என்ன பண்ணும்? பி பாத்தில் போகுது. ஆக்சுவலாக ஏ ஓ சி அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட் லைன் இல்லையா? அப்போது அதோட கோணம் வந்து ஒன் எயிட்டி டிகிரி. ஸோ ஐங்கிறது இன்சிடென்ட் ரே, படுகதிரோட, அதாவது இந்த என் அப்படிங்கிறது நார்மல் இன்சிடென்ட்ஸு, அதாவது செங்குத்து தளத்திற்கு செங் கற்பனையான ஒரு செங்குத்து கோடு, கரெக்டாக? இதை பொறுத்து தான் நம்ம என்ன பண்ணுவோம், படுகதிர் எவ்வளோ ஆங்கிளில் பட்டிருக்குன்னு சொல்லுவோம், எவ்வளோ இதில் வந்து எவ்வளோ ஆங்கிளில் எதிரொலிச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போது எவ்வளோ தூரம் பட்டிருக்கோ அந்தளவுக்கு எதிரொலிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஐ அப்படிங்கிறது இன்சிடென்ட் ரே அப்படிங்கிறது தான் ஸ்மால் ஐ கொடுத்துருக்காங்க. ஆருங்கிறது reflected ray. So I is equal to R தான் இங்கே கண்டிஷன். ஸோ I அப்போ இங்கே ஒரு ஐ, இங்கே ஒரு ஐ, டூ ஐ வந்துடும். இந்த நேர்கோடு வந்து one eighty degree. So one eighty minus two I. So அதுதான், அதாவது படுகதிரோட திசைக்கும் எதிரொலிக்கப்பட்ட கதிருக்கும் இடையே உள்ள கோணம். ஸோ இந்த இது படுகதிரோட திசை திசை இதுதான் திசை, எதிரொலிக்கப்பட்ட கோணம், அதாவது இந்த இதுக்கும் இந்த இதுதான் டீவியேஷன், இதுதான் டீவியேஷன் ஆயிருக்கு. அதாவது இப்படி இருந்திருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி போயிடுச்சு. ஸோ இந்த ஆங்கிள் தான், அவ்வளோதான். Thank you. So இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வீடியோ லிங்க்கில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோ போய் பார்த்தா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும்.